ஒரு வருடத்தினுடைய இறுதியில புதிய ஆண்டினுடைய தொடக்கத்துல neeya naana வருட வருடம் ஒரு நிகழ்ச்சி பண்ணும். இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சில பேருக்கும், இந்த வருடமாவது நன்றாக இருக்குமா?
அதான் இல்லைங்கிற நான். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிற வாய்ப்பே இல்லை.
தமிழகத்துடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஜோதிடர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த பக்கம் சின்ன திரையில் பிரபலமாக இருக்கக்கூடிய பலரும் வந்திருக்காங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இஎம்ஐ யாருக்கெல்லாம் முடியும்?
சார் ரிஷபராசிக்கு சார்.
எனக்கா? உனக்கு தான். ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
நல்ல வேலை கிடைக்கும் சார். முத ரிஷபராசிக்காரங்களுக்கு.
யாருக்கு?
அந்த வேலை மூலியமா நல்லா அவங்க வேகமா அந்த பணத்தை திருப்பி அடைச்சிடுவாங்க.
இந்த பார், நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆட.
ஒரு நிமிஷம், ஒரு மைண்ட் வாய்ஸ் வெளியில வருது. வேலையெல்லாம் கிடைக்குது, காசு தான் கிடைக்கல.
கரெக்டா கட்டுவிட்டா.
எங்க பணம் கேட்டாலும் இது வரைக்கும் எதிர்பார்த்த பணம் கண்டிப்பா திரும்ப வரப்போகுது சார்.
எங்க பணம் கேட்டாலும் கிடைக்குமா?
எங்க பணம் கேட்டாலும் கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்ப வரும்.
ஏற்கனவே கிடைக்கும்னு வாங்குனதுனாலதான் இஎம்ஐயே இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. என்ன ட்ரை பண்ணாலும் யாருக்கு இஎம்ஐ முடியாது?
கும்பராசிக்கு பெருசா யோசிச்சு நிறைய விஷயங்கள் பண்றதுனால வந்து நிறைய பணம் ஏமாற்றம் வரும். வேலையில சில பிரச்சனைகள்லாம் வரும். அதனால இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பான இயரா இருக்க போகுது.
ஓகே, கும்பத்துக்கு கொஞ்சம் கடன் அடைக்கிறது கஷ்டம்.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
சிம்மத்துக்கு சார்.
சிம்மம்
சிம்மம் தான்
ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில வந்து தயவு செய்து இல்ல.
பயப்படாதீங்க. பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும்
இது பயம் இல்லையா, இது மன உளைச்சலுக்கையா?
டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
அண்ணே, நான் நினைச்சது ஒண்ணு நடந்து ஒண்ணு.
எல்லாருக்கும் அப்படித்தான்டா.
ராசி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டப்புன்னு கல்யாணம் பண்ணிருங்க, இல்லைன்னா பிரச்சனை.
மிதுன ராசி கடக ராசி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. கல்யாணம் பண்ண முடியல அப்படின்னா வேலண்டைன்ஸ் டேவை பெருசா கொண்டாடாம இருக்கிறது நல்லது.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா? நியாயமா?
அதுக்கான நினைக்கிறீங்க? வேணுமே கேட்க வேண்டியதானே?
கேக்குறேன்டா, கேக்குறேன்.
இது என்ன ரீசன் வேலண்டைன்ஸ் டே கொண்டா?
அந்த வேலண்டைன்ஸ் டே வர பீரியடுல இவங்களுக்கு நடுவுல வந்து புதன் வருவாரு. இந்த புதன் என்றவர் எப்படி சொல்லலாம்னா பாய் பெஸ்டி மாதிரி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
மீன ராசி சார். ராசியிலே சனி இருக்கிறதுனால ஏதாவது தடங்கல்கள் வரும் அதனால உடனே கல்யாணம் பண்றது நல்லது.
வரும்.
கேட்டுக்க.
கணவன் மனைவி சண்டையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி எது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? ஏன்?
சிம்மம்.
ஏன்?
ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு.
சார், மனசு உடைஞ்சிடாதீங்க. வாழ்க்கை வழுக்க மாதிரி சில நேரத்தில் வழுக்கி விட்டுரும்.
கும்பராசிக்காரங்க தன்னுடைய கணவன் மனைவிட்ட அவங்க ஆப்போசிட் பார்ட்டி வந்து கொஞ்சம் எதை எடுத்தாலும் நம்மளை தப்பா பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்கு. ஸோ நிதானமா பேசுனாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் சார்.
எந்த ராசி வெளி சாப்பாட்டை குறைச்சுக்கணும்?
சிம்மம் கொஞ்சம் குறைச்சிக்கணும் சார்.
அவன் எவ்வளவுதான் குறைச்சுப்பான் இல்ல? அதாவது
ஏதாச்சும் பண்ணனா நான் பாட்டு ஓரமா அப்பா பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்காந்துருக்கேன். மாதிரி என்னென்னமோ பண்ணி எப்படியோ மாட்டி விடுறீங்க, பிரச்சனை இல்லை.
இஎம்ஐ அடைக்க முடியாதுங்கிறீங்க, புதுசா கடனாகுங்கிறீங்க, பொண்டாட்டி பொருள புருஷனுக்கு சண்டை வருங்கிறீங்க. சண்டை வந்தா வெளியில போய் சாப்பிடலாம், வெளியிலையும் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
பொதுவாக சிம்ம ராசிக்கு எப்பவுமே வயிறு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடியது. அவங்க ரொம்ப என்னென்னா ஃபுட்டியாகவும் இருப்பாங்க. இந்த டைம்ல அங்கே கேதுவும் இருக்கிறதுனால வயிறு சம்மந்தமான பிரச்சனை இந்த வாட்டி அவங்களுக்கு அதிகமாக வர பாசிபிலிட்டி இருக்கு.
எந்த ராசி நல்லா சந்தோஷமா சாப்பிடலாம்?
ரிஷப ராசி.
ரிஷப ராசி.
ரிஷபம் ஏன் கேட்டீங்கன்னா அந்த உழைப்பு எடுத்துக்குவாங்க. சாப்பிட்ற அளவுக்கு உழைப்பு இருக்கிறதுனால அவங்க சரியா செரிமானம் ஆகும்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
எந்த ராசி அடுத்தவங்க லவ்ல போய் அட்வைஸ் கொடுக்க கூடாது, சிக்கலாயிரும்.
விருச்சிக ராசிக்கே வந்துட்டு நேரம் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. அப்ப போய் இவங்க அடுத்து சொல்றது வந்து சரி வராதுங்க.
பயப்படாத, பயம்தான் உன்னை கொல்லும். பயப்படுறதை விட்டுட்டு தைரியம், அது உனக்கு ஒண்ணு ஆகாது, நான் இருக்கேன்டா உனக்கு. ஆக போறதே நீ தான்டா.
ஓகே, பொது பலன்கள் நிறைவுற்றன. இனிமேல் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும். ராசியான ஆளு பிரவீன் தான். முதல்ல நீ எடு. விருச்சிகம், நான்கு விருச்சிகம்.
அவங்களுக்கு வந்து இந்த வருஷம் எல்லா இம்பாக்டுமே நல்லா இருக்கு. தடைகள் விலகும், லக்கு அடிக்கும், தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வீடு மண்மனை, அது மாதிரி லவ்லாம் சக்ஸஸ் ஆகிடும்.
ரொம்ப குஷியோ? லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிடுச்சு, எனக்கு ஓட்டை ஆயிடுச்சு.
விருச்சிகத்துக்கு பொறுத்த அளவுக்கு சார் மூணாம் இடத்துல ப்ளூட்டோ பிளானட் வந்து பிளேஸ் ஆயிருக்கு சார். அந்த தியரி படி பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். விருச்சிகத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப அருமையா இருக்கும் சார்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
மூணு கேட்டகரி ஆஃப் ஸ்டார்ஸை இவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம். ஸோ இவங்களுக்கு யார் வேணாலும் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுக்கலாம். ஆமா, ஆசீர்வாதம் கேட்கல சார், கொடுக்கறது என்னன்னு சொல்லுங்க. இதை கொடுங்க, கொடுத்துட்டு சொல்லுங்க. நான் அந்த பிள்ளைகிட்ட சந்தோஷமா இருமா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ஓகே, அடுத்தது ம் எடுங்க ஒரு ஆளு.
சிம்மராசி.
எல்லாரும் சேட் ஸ்மைலி கொடுக்க போறாங்க.
லவ் பண்ற சிம்மராசிக்காரர்களுக்கு பிரேக் ஆகும் சார். வாகன விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார். கணவன் மனைவிக்கு இடையே அதிகமான சண்டை வரும் சார். குறிப்பா மாமனார் மாமியாருடன் கசப்பு ஏற்படும்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சிம்ம ராசி இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா வெளியே தான் சார் சிரிப்பாங்க. லிட்ரலா வந்து விட்டா அழுதுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமா இருக்கும்.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
சிம்ம ராசி நல்லா தான் சார் இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் எட்டுல இருந்தாலும் கூட கடுமையா உழைப்பு எடுத்துக்கோங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும் சார்.
இந்தப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
அடுத்த ராசி ம் எடுங்க.
அவங்க ராசியே அவங்களுக்கு நானே தான்.
ஓ, நீங்க தானா? கும்பம் எப்படி இருக்கும்? கும்பத்திற்கு
பிறர் மூலம் ஏமாற்றப்படுவார், ஸ்கேம். சுகம், நிம்மதி, தூக்கம் இது இந்த வருஷம் இல்ல. அதிகமான ஸ்ட்ரெஸ். கடன் வாங்கி ஏதாவது செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய கடனால் ஆயிடுவீங்க.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஐயா நீங்க பாசிட்டிவா சொல்லவே மாட்டீங்களா? ஏதாவது பாசிட்டிவா சொல்லுங்க. ஒன்னு ரெண்டு பாசிட்டிவா சொல்லுங்க எனக்கு பார்த்து.
ஆறுதலுக்காவது ஏதாவது ஒரு நல்லதை அந்த கணிப்பை சொல்லுங்கங்கிற.
கும்பராசிக்கு காதல் வாழ்க்கை திருமணமாக வாய்ப்பு இருக்கா இந்த வருடம்?
அதாவது இந்த பொண்ணு ஒரு லவ்ல இருக்காங்க, லவ் திருமணத்துல முடியுமா கேக்குறாங்க.
அதுக்கு பதில் சொல்லுமா? இல்ல
யாராவது ஒரு ஆள் எடுங்க. ஆ ஆ படிங்க மைக்ல.
கடகம்.
கடகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகம்.
படிக்கட்டில் நடந்து போறப்ப கீழே விழுவாங்க சார். எந்த பொருள் அவங்களுக்கு அத்தியாவசியமா தேவைப்படுதோ அந்த வருஷம் இந்த வருஷம் ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். நாய் கடிக்கும், விஷப்பூச்சி கடிக்கும், ஏதாவது ஒரு விஷக்கடி அவங்க அனுபவிப்பாங்க.
டேய், நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ. யாரு நான் ஓவரா? உண்மையிலே ஓவரா.
இந்த ஆண்டு வந்து ரூல் பண்ண போறதே கடகம் தான் சார்.
ஓ,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான்.
இது வரைக்கும் கடகம் கஷ்டம் கஷ்டம் நஷ்டம் அஷ்டமச்சனி பயங்கரமான ஒரு பாதிப்பில் இருந்திருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியாக இந்த டைம் வந்து அவங்களுக்கு இருக்குது சார்.
இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க.
கல்யாணம் ஆகாத எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும் இந்த வருஷம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிடும்.
அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நெக்ஸ்ட் ராசி
மகரம்.
மகரம் மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இந்த வருஷத்துல எல்லா விதமான நல்ல பலன்களையும் பெறக்கூடிய ராசியில டாப் மோஸ்ட் மகரம் தான்.
மகரத்துக்கு வந்து கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை கவனமாக பார்த்துக்கணும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை பார்த்துக்கணும். இவங்க வந்து கொஞ்சம் வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
பாசிட்டிவ் தின கல்யாணம் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
முதல்ல பாலாஜி பாசிட்டிவ் சொல்றதே ஒரு நல்ல சைன் தான். ஓகே, இதை விட மகரம் நன்றாக இருக்கிறது என்று சொல்வதற்கு வேறு காரணிகளே தேவையில்லை.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம் எங்கடா ஆளக்கானா போயிட்டாரா?
துலாம்.
துலாம், ஆ ஓகே.
என்ன வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து வாங்குறதுக்கு திட்டமிடலாம். ஆக்சுவலாக இந்த வருஷம் எதுக்கெல்லாம் வந்து பிளான் பண்ணி ஒரு நோட் எடுத்து அவங்க எழுதுறாங்களோ கண்டிப்பாக கிடைக்கும் சார். அது
தம்பி நம்பலாமாடா? நம்புங்கண்ணா.
எடுங்க அடுத்த ராசி ரிஷபம். ஓகே.
அங்கீகாரம் எல்லாமே சூப்பரா கிடைக்கும், அதுல எல்லாம் எதுவும் மாற்றமே கிடையாது. ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பழைய காதல் கூட சில பேருக்கு திரும்பி வந்து எட்டி பார்க்கும். இதுல ரொம்ப கவனமா இருக்கும் இந்த வருஷத்துல.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
இது வரைக்கும் கண் கண்ணாடி போடாதவங்களாம் கூட கண்ணாடி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் எடை அதிகரிக்கும், தலைவலி ஏற்படும், தலையில ஏதாவது அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மன உளைச்சல் ஏற்படும்.
விளங்கும்டா நாரப்பயல.
காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே மூணு பொத்தான் இருக்கும், அதான் அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலரில் ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு நாற்பதாயிரம் பதிவுகள் கிட்ட இருக்குது. நீங்கள் வந்தால் தான் ஒரு ஒரு லட்சம் பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.